பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, கரூரில் கடந்த மாதம் 27ஆம் பக்கல் இந்த கூத்தாடி விஜயனுடைய வருகை ஒற்றி நடந்த கொடும் செயல்கள், நூற்றுக்கணக்கான வலையொலிகள், காட்சி ஊடகங்கள், எழுத்து ஊடகங்கள் இன்றைய வரைக்கும் அந்த செய்திகளே முதன்மை இடம் பிடிக்கக்கூடிய அளவுக்கு தொடர்ந்து கரூர் கொடும் நிகழ்வுகள் வந்து கொண்டே இருக்கிறது. மக்களுடைய உள்ளங்களை உறைய வைத்துக் கொண்டிருக்கிறது. எம் போன்ற பல்லாயிரக்கணக்கான அரசியல் போராளிகள், தமிழ் தேசிய போராளிகள், குறிப்பாக மொழி, இனம், நாடு என்ற அடிப்படையிலே உண்மையான, நேர்மையான, வாய்மையான அரசியலை விரும்பக்கூடியவர்களுக்கு பேரச்சத்தையும் பெரும் கவலையும் ஏற்படுத்திய நிகழ்வு இந்த கூத்தாடி விஜயனுடைய கரூர் வருகை. அது தொடர்பாக 2 நாட்கள் கழித்து, கிட்டத்தட்ட 48 மணி நேரம் கழித்து ஞானோதயம் பெற்றது போல இந்த கூத்தாடி விஜய் ஒரு காணொலி பேச்சை போட்டார். பிறகு உயிர் இழப்புகளுக்குள்ளான அந்த குடும்பத்தினரோடு அவர் காணொலியில் உரையாடினார் என்கின்ற செய்திகள் பரவலாக வருகிறது. ஆனால் யாரிடம் பேசினார் என்று தெரியவில்லை. இதில் ஒரு பெரிய கொடுமையான செய்தி இப்பொழுதுதான் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. உயிர் இழந்த 41 குடும்பங்களில் ஏறக்குறைய 31 உயிர்கள் பட்டியல் பிரிவை சார்ந்த மக்கள் என்று சொல்கிறார். அதாவது இந்த திராவிடர்கள், இந்தியர்கள், இந்துத்துவாக்கள் ஒரு பெயர் வச்சிருக்காங்கல்ல, தலித்துகள். என் தம்பி தொல் திருமாவளவனே அதை தான் சொல்றார். அதுதான் மிகப்பெரிய வருத்தம். தலித்துகள், தாழ்த்தப்பட்டவர்கள், ஆதி திராவிடர்கள் என்று சொல்லுகிறார் அல்லவா? இந்த பட்டியல் பிரிவு குடிகளை சார்ந்த தமிழ் பிள்ளைகள் தான் ஏறக்குறைய 31 பேர் என்று அடையாளம் காட்டப்படுகிறதாக செய்திகள் வருகிறது. சமூக நீதியின் பிறப்பிடம், தந்தை பெரியார் பிறந்த மண் என்று திராவிடர்களால் சொல்லப்பட்ட, முழங்கப்பட்ட, பீற்றிக் கொள்ளப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல் ஆட்சி, பேரறிஞர் அண்ணா முதலமைச்சர், பேரறிஞர், அவர் முதலமைச்சராக இருக்கிற பொழுதுதான் கீழ் வெண்மணி கீழத்தஞ்சை மாவட்டத்தில் 42 உயிர்கள் ஒரு படி அறுப்பு நெல் கூடுதலாக கூலி கேட்டார்கள் என்கின்ற அந்த ஒரு கூற்றிற்காக 42 பட்டியல் பிரிவு ஆதி தமிழ்குடி மக்கள் ஒரு குடிசைகள் போட்டு ஒரு வஞ்சகன் கோபாலசாமி நாயுடு என்கின்ற ஒரு வஞ்சகன் கொளுத்தி கொடுமை செய்தான். அப்பொழுது சமூக நீதி பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அதுலேயும் அறிஞர் அண்ணா மனித நேயத்துக்கு உலகத்திலே அவரை போல் எவரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அறிஞர் பேரறிஞர் அண்ணாட்சி காலத்திலே 42 பேர் ஒரு குடிசைக்குள் போட்டு கொளுத்தப்பட்டார்கள் என்றால், இன்றைக்கு இந்த கூத்தாடி விஜயனுடைய வருகை 41 உயிர்களை, அதிலே 31 பேர் பட்டியல் பிரிவு சார்ந்தவர்கள் என்று சொல்லுகிற பொழுது, அங்கு போய் நேரடியாக மக்களிடம் பேசிய போது கிடைத்த செய்தி மிக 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 வருத்தமாக இருக்கிறது. அது தொடர்பாக அர்ஜுன் ஆதவ் என்கின்ற இந்த தெலுங்கு மொழி பேசக்கூடியவர் பரிசு சீட்டை கள்ளத்தனமாக விற்று கோடிக்கணக்கான கருப்பு பணங்களை குவித்து வைத்துக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர முடியுமா? ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறோம். அங்கே சேரலாம், ஆனால் நாடாளுமன்ற தொகுதி கிடைக்காது. அப்படியானால் கட்ட வேண்டிய கப்பத்தை கட்டி விடுதலை சிறுத்தைகளில் சேர்ந்து அவர்கள் மூலம் ஒரு பொது தொகுதி கொடுக்கவில்லையே. கேட்டார் தொல் திருமாவளவன், இந்த அர்ஜுன் ஆதவுக்காக கேட்டார், இந்த தெலுங்கருக்காக கேட்டார், இந்த கள்ள லாட்டரி விற்பனையாளருக்காக கேட்டார். தில்லியிலே அவருக்கு வீடு இருக்குதா இன்றைக்கு செய்தி வந்திருக்கிறது. தில்லியில் வீடு இருக்கக்கூடிய அளவுக்கு பண குவியலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அர்ஜுன் ஆதவுக்கு விடுதலை சிறுத்தைகள் பட்டியல் பிரிவு மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, உரிமை மறுக்கப்பட்ட மக்களுக்காக, பிதுக்கப்பட்ட மக்களுக்காக விடுதலை என்கின்ற சொல்லை இணைத்து இயக்கம் நடத்துகிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியில கேட்டு தோல்வி முகத்தோடு வெளியே வந்தார்கள். இடம் கிடைக்கவில்லை. நாடாளுமன்ற தொகுதி திமுகவிலும் கிடைக்கவில்லை, விடுதலை சிறுத்தைகளும் கிடைக்கவில்லை. பார்த்தார், கூத்தாடி விஜய் கிடைத்து விட்டார் என்று கோடிக்கணக்கிலே அங்கே செலவு செய்து அந்த கூத்தாடி விஜய்க்கு கதை வசனம் எழுதக்கூடிய வசன கர்த்தாவாக இருக்கிறார். இருந்து விட்டு போட்டு அதை பற்றி ஒன்றில்லை. ஆனால் அந்த கூத்தாடிக்கு துணையாக நிற்கக்கூடிய இந்த கருப்பு பண முதலை அர்ஜுன் ஆதவ் இன்னைக்கு சொல்கிறார், 16 நாட்களாக நாங்கள் துக்கம் கடைபிடிக்கிறோம். எங்க வானூர்தி, தனி வானூர்தியில் டெல்லிக்கு பறந்து அங்கு கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அங்கே உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க முடியுமா, கூட்டணி சேர முடியுமா என்று ஆய்வு செய்துவிட்டு அதற்கான அடித்தள வேலைகளை எல்லாம் போட்டுவிட்டு தமிழ்நாட்டிலே வந்து நிகழ்வு, கொடும் நிகழ்வு நடந்த அடுத்த 2 நாட்களில் அந்த கூத்தாடி விஜய் வந்த அந்த சொகுசு பேருந்து, கேரவன் என்று சொல்லக்கூடிய அந்த சொகுசு பேருந்துக்கு ஆயுத பூஜை நடத்துறாங்க. ஒரு இடத்திலாவது உன்னுடைய கட்சி கொடி அறக்கம்பத்தில் பறந்ததா? 7 நாட்கள் துக்கம் கடைபிடிக்கிறோம் என்று ஒரு அறிவிப்பை நீ தலைவன் என்று சொல்லக்கூடிய அந்த கூத்தாடியின் பெயரிலே வெளிவந்ததா? கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் அந்த இன்னொருத்தர் இருக்கிற புஸ்ஸி ஆனந்தர், அவரை எங்கே இருக்கிறார் என்று தெரியவில்லை. தலைமறைவு வாழ்க்கை. பல பேர் தலைமறை, எதுக்கு தலைமறைவாகிறீங்க? உடனே விஜய் அவர் பேசும்போது, என் மீது வேண்டுமானால் நடவடிக்கை எடுங்கள், என் கட்சிக்காரர்களை விட்டு விடுங்கள். அப்ப 41 பேர் உயிரே பறிக்கப்பட்டதே, அதற்கு என்ன விடை சொல்ல முடியும்? 41 உயிர் பறிக்கப்பட்டது, ஏறக்குறைய 100 பேர் படுகாயமடைந்திருக்கிறாங்க, 150 பேர் இன்றைக்கு துன்பத்தில் உழன்று கொண்டிருக்கிறார்கள். அந்த பகுதியில் ஏறக்குறைய ஒரு 15ல இருந்து 20 கடைகள் இன்றைய வரைக்கும் திறக்க முடியாமல் அடைபட்டு கிடக்கு, அவனுடைய தொழில் முடங்கி கிடக்கு.
இதை பற்றியெல்லாம் சிந்திக்காமல் குறைந்தபட்சம் அரசியல் கட்சிகள், எல்லா கட்சிகளும், திராவிட கட்சிகள், இந்திய கட்சிகள், எல்லா கட்சிகளுமே ஒரு மிகப்பெரிய உயிர் இழப்பு என்றால் குறைந்தபட்சம் 3 நாட்கள் துக்கம் கடைபிடிக்கிறோம், அனைத்து நிகழ்ச்சிகளையும் தள்ளி வைக்கிறோம் என்று அறிவிப்பு வரும். கட்சி கொடிகள் அரைக்கம்பத்தில் பறக்கட்டும் என்று சொல்லுவார்கள், நடைமுறைப்படுத்துவார்கள். எதுவுமே செய்யாம கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஆயுத பூஜை நடத்திவிட்டு 16 நாட்களாக நாங்கள் துக்கம் கடைபிடிக்கிறோம் என்று முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்தது போல இந்த கள்ள பரிசீட்டு விற்பனையாளர் சுரண்டல் பேர்வழி ஆதவ் அர்ச்சுனா சொல்லுகிறார் என்றால் வாய் கொழுப்பு சீலையில் விடுகிறது என்று கிராமத்தில் சொல்றார். ஆகையினாலே அந்த வாய் கொழுப்பு அவரை எப்படி பேச வைக்கிறது. விஜயனுடைய வீட்டுக்குள்ளோ யாருடைய வீட்டுக்குள்ளோ சிரித்த முகத்தோடு ஊடகவியலாளர்களை அழைத்து அவர்கள் கேட்கிறார்கள், ஏதாவது ஒரு கருத்தை சொல்லுங்களேன், ஒரு கருத்தை சொல்லுங்க. சொல்லுவதற்கு ஒன்றுமில்லை, சொல்லுவதற்கு ஒன்றுமில்லை, நான் உங்களை போல்தான் வந்தேன், எல்லோரும் சாப்பிட்டு விட்டு செல்லுங்கள், எல்லோரும் விருந்து சாப்பிட்டு விட்டு செல்லுங்கள் சொல்றது இந்த அர்ஜுன் ஆதவ் தானே, இந்த கூத்தாடிக்க துணைன்னு இருக்கிற இந்த கோமாளி கூட்டம் தானே. எப்படி சாப்பிட சொல்லுகிறது? எப்படி சாப்பிட மனம் வருகிறது? எப்படி டெல்லிக்கு பறந்து போகிறீர்கள்? அங்கே விளையாட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறீர்கள், ஒன்றிய அமைச்சர்கள் சந்திக்க முயற்சி செய்கிறீர்கள். எல்லாம் ஒரு சிறு சுவடு கூட உங்களுடைய சொல்லிலும் செயலிலும் நடையிலும் உடையிலும் முகத்திலும் இந்த துக்கத்தை காணாத, அதுதான் கூத்தாடி அரசியல். அந்த காலத்தில் பாவ கூத்து நடைபெறும், கிராமந்தோறும் பாவ கூத்து. நானெல்லாம் பார்த்திருக்கிறேன். ஒரு திரையில் வைத்துக்கொண்டு அந்த திரை மீது வெளிச்சத்தை செலுத்தி திரைக்கு பின்னால் இருந்து பொம்மைகளை இயக்குவார்கள். அதுதான் பாவக்கூத்து. நல்ல கதாபாத்திரம் ராமாயணம் மகாபாரதம் எல்லாம் அந்த காலத்தில் மாதக்கணக்கிலே கிராமங்கள் நடைபெறும். கிராம மக்கள் வந்து அந்த கூத்தை பார்ப்பார்கள். அதில் தான் அந்த கூத்து என்ற சொல்லை பிறந்தது. ஆனால் அந்த பொம்மைகளுக்கு எந்த மரியாதையும் இருக்காது, எந்த மரியாதையும் காண்கின்ற மக்கள் கொடுக்கவில்லை. இன்றைக்கு அந்த பொம்மைகளை போல் திரையிலே ஆடுகின்ற இந்த கூத்தாடிகளுக்கு ஏன் கொடுக்க வேண்டும் மரியாதை? இந்த கூத்தாடிகளுக்கு மதிப்பு கொடுக்க கொடுக்கத்தான் இந்த மாதிரி எண்ணற்ற மக்கள் திலகத்தை பற்றி, நடிகர் திலகத்தை பற்றி, ஏன் இன்றைக்கு உலக கதாநாயகனாக ஒரு கட்சியை தொடங்கி மாநிலங்களவை உறுப்பினர் என்கின்ற ஒரு எலும்பு துண்டை பெற்றுக்கொண்டு தமிழ்நாடு முழுவதும் வருகிறார், இந்தியா முழுவதும் போகிறாரே உலக கதாநாயகன் கமலஹாசன் உட்பட எத்தனையோ கதை நாயகர்கள் அரசியல் கட்சி தொடங்கி ஆந்திராவில் என் டி ராமராவ், வடநாட்டிலே அமிதாப் பச்சன், எத்தனை பேர் தொடங்கினாங்க. ஆனால் எங்கேயும் எந்த இடத்திலும் அவர்கள் மக்களை சந்திக்கிற பொழுது, கூட்டங்கள் பேசுகிற பொழுது, மாநாடுகள் நடத்துகிற பொழுது ஒரு சிறு உயிருக்கு கூட சேதமில்லை. வந்தவுடனே 41 வரை கொன்று அழித்து விட்டானே. ஏற்கனவே சொன்ன ராஜபட்ச குண்டு போட்டு கொன்னான். இந்த கூத்தாடி விஜய் கூட்டம் கூட்டி மக்களை கொள்கிறான். கூடவே கூடாது இந்த கூத்தாடி அரசியல் என்று சொன்னனே. அந்த அடிப்படையிலே இன்றைக்கு அர்ஜுன் ஆதவ் 16 நாட்களாக துக்கம் கடைபிடிக்கிறோம் என்று கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் கூச்சம் இல்லாமல் பேசுகிற இந்த இழிவான அரசியலிலிருந்து முற்றிலும் விடுபட வேண்டும். அதைத்தான் தொடர்ந்து சொன்னேன், வருவதற்கு முன்பே சொன்னேன். இந்த பாருங்க, ஒரு கணவன் மனைவி பிரிந்து இருக்கிறாங்க. இந்த பிரிந்திருக்கிற நிலையிலே அவர்களுக்கு பிறந்த ஒரு பிள்ளை இந்த கூத்தாடி விஜயனுடைய கூட்டத்திலே நசுங்கி உயிரிழந்து விட்டான். கணவன் மனைவி பிரிந்து விட்டார்கள், இல்வாழ்க்கை இல்லை. ஆனால் பிள்ளைக்காக பெற்றவன் பணம். இந்த கூத்தாடியுடைய அரசியல் எதை நோக்கி போகிறது பாருங்கள். அந்த பிள்ளைக்கான பணத்தை எப்படியா பெற்றுவிட வேண்டும் என்று அவன் மனு போடுகிறான். உடனே இந்த பெற்ற தாய், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்க அந்த பெற்ற தாய் அதை மறுக்கிறார். இந்த காட்சி ஊடகங்களே எழுத்து ஊடகங்களே வருது. இத்தகைய அவல கேவலமான இழிவான கூத்தாடி அரசியல் கூடாது என்றுதான் செந்தமிழர் சீமானிடம் நெஞ்சு வெடிக்க நெஞ்சு கொதிக்க சொன்னேன். என் தம்பி வருகிறார், எனக்கு பக்கத்தில் நிற்க போகிறார், என்னோடு போராட போகிறார் என்றெல்லாம் சொல்லி இன்றைக்கு பாருங்க, சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், இடும்பாவனம் கார்த்திகா இருக்கட்டும், தமிழம் செந்தில்நாதன் சேக்வாராக இருக்கட்டும், எல்லா அணில்களை வேட்டையாடுகிற வேலையில அணில் வேட்டைன்னு ஒரு வேட்டை உலகத்திலே கிடையாது. ஆனால் திராவிடம் எப்படி போகாத ஊருக்கு புரியாத வழியை காட்டி மெய்யான தமிழ் தேசியம் தழைக்க விடாமல், தமிழ் தேசிய உணர்வு பெருக விடாமல், தமிழ்நாட்டு விடுதலை வேட்கை என்கின்ற அந்த முழக்கமே வந்து விடாமல், அடைந்தால் திராவிட நாடு அடையாவிட்டால் சுடுகாடு என்று போகாத ஊருக்கு புரியாத வழியை காட்டினார்களோ, அதே போலதான் அணில் வேட்டை என்று உலகத்தில் எங்கும் இல்லாத ஒரு வேட்டையை நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து விடுதலை பெற வேண்டும், வெடிவு பெற வேண்டும், மெய்யான தமிழ் தேசியம் வெல்ல வேண்டும், தமிழ் தேசிய அரசியல் இங்கே மலர வேண்டும். பச்சை தமிழர் ஆட்சி, தமிழ் குடிகளின் ஆட்சி இந்த தமிழ்நாட்டிலே இருக்கிற சட்ட வரையறைக்குள்ளாவது வர வேண்டும் என்று அல்லும் பகலும் அனவரதம் ஒல்லும் வகையால் ஓயாது பாடுபடுகிறோம், குரல் கொடுக்கிறோம், போராடுகிறோம். பாட்டாளி தமிழர்களே, உலகெங்கும் பரந்து வாழும் புலம்பெயர் தமிழர்களே, சிந்திக்க வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.